ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ. ஓம் சாய்ராம். ஐயா வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போகிறது, எங்கள் வீட்டில் ஒரு அதிசயம் நடக்குது. இந்த அதிசயம் என்னதுன்னா, நாங்கள் பெட்ரூமில் ஒரு ஏசி வச்சுருக்கோம். அந்த ஏசி வந்து ரொம்ப நாளாக ஓடாமல் இருந்தது. என்னன்னு தெரியாமல் கூப்பிட்டு மெக்கானிக்கை கூப்பிட்டு பார்த்தோம். கேஸு இல்லைன்னு சொன்னாங்க. நாங்கள் ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டோம். அப்போ நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருந்தோம், இப்போயும் இருக்கிறோம். கேஸ் விலை கேஸ் வாங்குறதுக்கு எவ்வளோ ரேட் ஆகும்னு சொன்னால் ரொம்ப அதிகமான ரேட்டுன்னு சொன்னாங்க. 5000 ருபீஸ் ரொம்ப அதிகமான ரேட்டு சொன்னாங்க. எங்களால் அவ்வளோ காசு எங்ககிட்ட இல்லை. நாங்கள் என்ன பண்ணோன்னா, நாங்கள் அப்படியே ஒரு நாள் சீலிங் ஃபேனில் தான் தூங்கினோம். அன்னைக்கு எங்கள் அப்பா கிட்ட எங்கள் அம்மா சொன்னாங்க, போட்டு ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. எங்கள் அப்பாவும் பண்ணார். பண்ண போல பார்த்தா என்னாச்சுன்னு தெரில. ஆன் பண்ணி பார்த்தாரு, ட்ரை பண்ணாரு. இப்போவும் ஒன்று ஓடிக்கிட்டே தான் இருக்குது. அது ஏசி சூப்பராக காற்று வந்துருக்கு, நல்லா கூலிங் வந்துட்டுருக்கு. ரொம்ப நல்ல அதிசயம், ரொம்ப கூலிங் வந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது கூலிங்கு. நாங்கள் தினமும் நல்லா தான் தூங்குறோம். நல்லா கூலிங் வந்துட்டுருக்கு. இன்னொரு அதிசயம் சொன்னோம். இன்னும் 2 டேஸுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, எங்கள் அப்பா நிறைய மழை பெஞ்சு, ரொம்ப நல்லா மழை பெஞ்சதால எனக்கு எங்கள் அப்பா ரொம்ப லேட்டாக தான் வந்தார். எங்கள் அம்மா சாவியை திறக்க போனமோன்னு கதவு திறக்கலை. என்னாச்சுன்னு தெரியலை.
அன்னைக்கு சாவி திறக்கும்போது கதவு திறக்கல, என்னாச்சுன்னு தெரியல. நாங்கள் உடனே பாபா கிட்ட சாவியை தான் வச்சுக்கிட்டோம். இந்த உள்ளங்கையில் சாவியை வச்சுக்கிட்டோம். அதெல்லாம் அந்த நாளில் முடிஞ்ச உடனே மறுநாள் காலையில் எழுந்துச்சி பார்த்தோம்போது ஒரு கனவு. அந்த கனவுல என்ன வந்ததுன்னா, நாங்களும் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் ஒரு கோயிலில் பெரிய மலையாட்டம் இருக்குது. ஒரு சின்ன கோயில் காமிக்குது, அப்புறம் ஒரு பெரிய பிரம்மாண்டமான கோயில் காமிக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு படி ரொம்ப அதிகமாக இருக்குது, நாங்கள் ஏறிக்கிட்டே இருக்கோம். ஏறிக்கிட்டு இருந்த போல பக்கத்தில் போயிட்டோம். பக்கத்தில் போன போல அப்பாவுக்கும் கால் வலி, எனக்கும் கால் வலி, எங்கள் அம்மாவுக்கும் கால் வலி. என்ன தெரியாமல் நாங்கள் உக்காந்தோம். வர வழியில் வாழைப்பழம்லாம் எடுத்துகிட்டு வந்தோமோ அங்கேயே போட்டுட்டோம். நிறைய மங்கீஸ் எல்லாம் அங்கேயே போட்டுட்டோம். அப்போ பார்த்த போல் என்ன இருந்ததுன்னா, ரொம்ப கால் வலிச்சுட்டு எங்களுக்கு சாப்பிட்றதுக்காக ஒரே ஒரு வாழைப்பழம் வச்சுருந்தேன். அப்போ நான் பார்த்துட்டு இருந்தேன் கனவுல, அதை மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு குரங்கு குட்டி குட்டி மங்கி கொஞ்சம் அளவுக்கு இருக்கும். அப்போ என் மடியில் மெதுவாக நடந்து வந்தது. மெதுவாக நடந்து வந்து மடியில் உட்காந்துச்சு. நான் பயப்படாமல் அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தேன். வாழைப்பழத்தை ஒன்றா உரித்து சாப்பிட்டுது. நான் என்னன்னு பயப்படாமல் நின்றுக்கிட்டு இருந்தேன், உட்காந்துக்கிட்டே இருந்தேன். என்ன பயப்பில்லைன்னா அப்புறமா என்னாச்சுன்னு தெரியல, மெதுவாக எதுவுமே பண்ணல போயிடுச்சு. அப்போ எங்கள் அம்மா மடியில் ஏறி வந்து உட்காந்துட்டு இருந்தது. அம்மாவும் பயப்பில்லை, அப்பாவும் பயப்பில்லை, யாருமே பயப்பில்லை. அப்புறம் கிளம்பி போயிடுச்சு. நாங்கள் கோயில்கிட்ட போயிட்டோம். ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட போயிட்டோம். அங்கே நரசிம்மரை பார்த்தோம். நரசிம்மர் கோயிலாட்டம் இருந்தது. நாங்கள் நினச்சோம், சரி கும்பிட்டுட்டு அந்த சின்ன கோயிலுக்கு போனோம்ல ஆஞ்சநேயர் கோயில் நினச்சோம். இந்த கனவு நினச்சதுலேருந்து ரொம்ப நிறைய மிராக்கள் நடந்துட்டுருக்கு. இன்னொன்று சொல்லணும், வழித்துணை பாபா கிட்ட நாங்கள் தினமும் ஏதாவது ஒரு கஷ்டமாக இருந்தால் அவர்கிட்ட தான் சொல்கிறோம். சாய்ராம்ஜி ஐயா கிட்ட தான் சொல்கிறோம். அவர்கிட்ட ப்ரேயர் வச்சோடனே எல்லாமே சூப்பராக சக்ஸஸ் ஆயிடுது. எங்களால் அவ்வளோ நிறைய அதிசயம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ பண்ணிட்டு இருக்காரு பாபா. நாங்கள் இன்னொன்று சொல்லணும், இதுக்கெல்லாம் முன்னாடி நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தோம். அப்போ நாங்கள் ஓட்டு போடுறதுக்காக வந்தோம். வந்த போல பார்த்தா திருடங்க நாங்கள் வரக்கெல்லாம் முன்னாடியே வந்திருக்காங்க. எங்கள் அப்பாவோட தம்பியார் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. திருடங்க முன்னாடி வந்தாங்க. திருடங்க வந்தாங்க. அப்போ என்னன்னு தெரியல, ஆக்ஷா ஃப்ரேமை வச்சு அறுத்து பார்த்துருக்காங்க. சவுண்டு வந்தனால போயிட்டாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் வந்த போல பார்த்தோம், என்னாச்சுன்னு தெரியல. பார்த்தோம், பூட்டு அறுத்து இருந்தது.
ஆனால் அங்கதான் பாபா ஒரு பெரிய அதிசயத்தை பண்றாரு. எங்கள் வீட்டில் இருக்க எல்லா பொருளும் தப்பிச்சிச்சு, உள்ளே போட்டு திறக்க முடியல. எங்கள் அம்மா திறந்து பார்த்த போல குத்திடுச்சு. ஆக்ஷா ஃப்ரேமை வச்சு நல்லா அறுத்து பார்த்துருக்காங்க. சவுண்டு ஓடி போயிட்டாங்க. அப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, கதவை திறக்க முடியல. அப்புறமா அதுக்கு மறுநாள் அந்த நாள் போன பிறகுதான் இந்த மாதிரி ஆனது. நேற்று முந்தா நேற்று அப்போ சாயப்பா கிட்ட, சாய்ராம்ஜி அப்பா கிட்ட ஹீலிங் பண்ணுறதுக்காக கேட்டாங்க. அப்போ ஹீலிங் பண்ணிட்டு இருந்தோம். ஹீலிங் பண்ணி முடிச்ச உடனே சாம்பிராணி முகம் எங்கள் அம்மா எப்பயுமே அப்போ போடவே இல்லை. சாம்பிராணி புகை அவ்வளோ மனம் எங்கள் வீட்டே நிறைஞ்சு குமிஞ்சிடுச்சு. அவ்வளோ சாம்பிராணி மனமாக இருந்தது. அதே நாள் அந்த நாள் அப்படியே போச்சு. அப்போ அதுக்கப்புறமா ஹீலிங் பண்ணும்போது ஊதுபத்தி மனம். அப்புறமா தினம் இந்த மாதிரி அதிசயம் நடந்துக்கிட்டே இருக்கு. வழித்துணை பாபா கோயிலுக்கு நாங்கள் போனதுலேருந்து இந்த அதிசயம் நடந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் ஏதாவது ப்ரேயர்னா வழித்துணை பாபா கிட்ட வேண்டிக்கோங்க, நீங்கள் நினச்ச காரியம் நிறைவேறும். என் பேர் MU Kiran. Om Sai.